புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான், அந்த கதையால இருக்கு இப்போ pakistan ஓட நிலைமை. நம்ம இந்தியா ஹைப்பர்சோனிக் மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். இந்த நியூஸை கேட்டவுடனே pakistan னால் பொறுத்துக்கவே முடியல. அது எப்படி இந்தியா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணலாம், நாங்களும் இதை பண்ணியே தீர்வோம் அப்படின்னு pakistan உம் ஹைப்பர்சோனிக் மிசைலை டெஸ்ட் பண்ணுறதுக்கு சில முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்களாங்க. அது மாதிரி தான் இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்போ தான் ரீசெண்டாக நம்ம இந்தியா வந்து பெரிய சாதனையை வந்து படைச்சிருந்தோம். என்னன்னா, நம்மளோட ஹைப்பர்சோனிக் மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணியிருந்தோம். இது முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவிலே வந்து தயாரித்து இந்த ஒரு டெஸ்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணோடனே எல்லாருமே நம்மளோட டிஆர்டிஓவை பயங்கரமாக பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெரிய விஷயம்ப்பா, இந்த வேலையை இதுக்கு முன்னாடி ரஷ்யா, அமெரிக்கா, சீனா இது போன்ற நாடுகள் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த லிஸ்ட்டில் இனிமேல் நம்ம இந்தியாவும் இணைஞ்சிட்டோம், நம்ம இந்தியாவும் எலைட் குரூப் ஆஃப் நேஷன்ஸில் வந்து இணைஞ்சிட்டோன்னு நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங்லாம் இதை பற்றி புகழ்ந்து தள்ளிட்டாரு. இதை வந்து கேட்டவனே pakistan உக்கு வயிறு எரியத்தானே செய்யும். அதனால இப்போ pakistan என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்களும் ஹைப்பர்சோனிக் மிசைலை டெஸ்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேற என்ன காரணம், இந்தியா ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களே, இந்தியா பண்ணால் நாங்கள் எப்படி பண்ணாமல் இருக்க முடியும், இதை நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு இந்த முயற்சியை pakistan வந்து எடுக்கிறாங்களாம். ஏன்னா pakistan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணலைனா தான் அதிசயம். அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவங்களோட பாதுகாப்புக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நம்மளோட எதிரி நாடு இந்தியா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுறாங்களா, அதை நம்மளும் பண்ணணும். அவங்களோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் கூட நம்மளும் மேட்ச் பண்ணணும். அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் பண்ணணும். இப்படி இருந்தால் தான் ஊருக்குள்ளே நம்மளை மதிப்பாங்கன்னு இது மாதிரி தான் pakistan தொடர்ந்து வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்போல்லாம் நம்ம ஒரு எக்யூப்மெண்ட்டை வாங்குறோமோ அப்போல்லாம் pakistan கிட்ட இருந்து நியூஸ் வரும், நாங்களும் இதை வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், நாங்களும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு இஷ்டத்துக்கு வந்து கதை விடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம S-400 defence சிஸ்டத்தை வாங்கும்போது கூட நாங்களும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னு இது மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளவு ஏன் துருக்கி S-400 defence சிஸ்டத்தை வேற யாருக்காவது விற்க போகிறோம்னு சொன்னப்போ கூட அப்போ pakistan தான் அதை வாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. இப்போ நம்ம ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால pakistan உம் நாங்களும் இந்த மிசைலை டெஸ்ட் பண்ணியே தீர்வோம் அப்படின்னு இது மாதிரி முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு நாடு நினைக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த நாட்டில் என்ன நிலைமை இருக்குது, இப்போ அந்த விஷயத்தை அந்த நாட்டினால் பண்ண முடியுமா, அது தேவையான்னு யோசிச்சு எந்த ஒரு நாடுமே இந்த மாதிரி முடிவு வந்து எடுக்கணும். ஆல்ரெடி pakistan இல் பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது எங்கனாலும் ஹைப்பர்சோனிக் மிசைலை தயாரிக்க முடியலனா கூட பரவாயில்ல, நாங்கள் இந்த டெக்னாலஜியை இன்னொரு நாடுகிட்ட இருந்து வாங்கியாவது இதை வந்து பிளான் பண்ணுவோன்னு இது மாதிரி pakistan சைனா கிட்ட இந்த டெக்னாலஜியை வாங்க போகிறதா இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது pakistan உக்கு இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்ற கேள்வியை தான் நமக்கு வந்து கேட்க தோணுதுங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஏன்பா நீங்கள் சொல்கிறது தப்பு தானே, pakistan ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறது தப்பா, இதுக்கு போய் pakistan எப்படிலாம் பேசுகிறீங்களேன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். உண்மையிலே pakistan இப்போ என்ன நிலைமையில இருக்குது அப்படின்றத வந்து யோசிக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் அங்கே நடக்கிற தாக்குதல் அப்படின்றது ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட ரீசண்டாக pakistan இல் உள்ள கைபர் பத்துங்கால மிகப்பெரிய தாக்குதல் வந்து நடந்துச்சு. பேசஞ்சர் வேனை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 38 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இதில் 20 பேருக்கு மேலே ஹெவியாக இன்ஜுரி ஆயிருக்காங்க. இவ்வளோ பெரிய மோசமான தாக்குதல் அப்படின்றது pakistan இல் நாளுக்கு நாள் நடந்துட்டு வந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. ஏன்னா இதே கைபர் பத்துங்கால தான் ஆர்மியோட ஒரு வண்டி வந்து நின்றுச்சு. அந்த வண்டி மேலே தாக்குதல் நடத்தி அதில் நிறைய இராணுவ வீரர்கள் வந்து இறந்து போனாங்க. பலூச்சிஸ்தானில் மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்துகிறாங்க. இது மாதிரி அங்கே உள்ள இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் pakistan ஓட நிலைமை ரொம்ப மோசமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது pakistan இந்தியா கூட போய் போட்டி போடலாமா? ஆனால் இப்போ pakistan உக்கு இருக்கிற தலைவலி என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் தாலிபானும் நாங்கள் தான் இந்த தாக்குதலை வந்து பண்ணோம் அப்படின்னு எல்லா தாக்குதலுக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கைபர் பத்துங்வால நடந்த விஷயத்துக்கு யாருமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கவே இல்லைங்க. இதனால இந்த ஒரு விஷயத்தை யார் பண்ணா, எதனால இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு pakistan இல் நடக்கிற பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமாக மாறிடுச்சு. இப்போ மற்ற நாடுகள்லாம் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அது ஒரு பிரேக்கிங் நியூஸாக இருக்கும், இப்படிலாம் நடந்திருக்கே அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஆனால் pakistan இல் இது எல்லாமே இப்போ கேஷுவலாக வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி விஷயங்களை pakistan வந்து எப்படி தான் சமாளிக்க போகிறாங்களோ தெரியல. அந்த அளவுக்கு pakistan இல் பாதுகாப்பு அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாக வந்து மாறி இருக்கு. இதை பற்றிலாம் pakistan யோசிக்காம அந்த நாட்டு மக்களுக்கும் அந்த நாட்டு இராணுவ வீரர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறத விட்டுட்டு இந்தியா கூட போய் போட்டி போடலாமா, அந்த மாதிரி போட்டி போட்டால் இது நியாயமாக வந்து இருக்குமா அப்படின்றது தான் நம்மளோட கேள்வியாக இருக்குங்க. இப்போ pakistan உக்கு எல்லா சைடும் அடிதாங்க. இவ்வளவு நாள் pakistan ஐ தன்னோட இரும்பு சகோதரரான சீனா தான் ரொம்பவே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட சீனாவே இப்போ pakistan ஐ எட்டி உதைக்க ஆரம்பிச்சு pakistan மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. இப்போ அதை எப்படி உணர்த்துறாங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் pakistan இல் இந்த மாதிரி தாக்குதல் நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து சைனா pakistan எக்கனாமிக் காரிடருக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக வந்துருந்துச்சு. சைனா எவ்வளவோ தடவை சொல்லி பார்த்தாங்க, எங்கள் நாட்டு மக்களை நீங்கள் வந்து சூதானமாக பார்த்துக்கணும், எங்கள் நாட்டு மக்களை நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாதான் இந்த ஒரு திட்டம் நல்லபடியாக போகும்னு எவ்வளவோ தடவை சொல்லி பார்த்தாங்க. ஆனால் தொடர்ந்து சைனீஸ் ஒர்க்கர்ஸுக்கு மாற்றி மாற்றி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் வந்திருக்கு. இதனால சைனா என்ன பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா, உங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வந்து உங்கள் நாட்டு இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியல, அப்படி இருக்கும்போது எங்கள் நாட்டு மக்களுக்கு உங்களால் எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும், அதனால் நாங்களே எங்களை பாதுகாத்துக்கிறோன்னு இப்போ சைனா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சைனீஸ் ஃபோர்ஸஸை pakistan இல் வந்து இறக்கியிருக்காங்க. இது pakistan உக்கு எவ்வளோ பெரிய அவமானம். சைனாலேருந்து கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறங்கியிருக்காங்க அப்படின்னா 300 சோல்ஜர்ஸ் வரைக்கும் இப்போ pakistan இல் வந்து இறங்கி இந்த பலூச்சிஸ்தான் இது மாதிரி இடங்கள்லாம் வந்து பாதுகாப்புக்காண்டி நிறுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு செய்தி தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நாங்கள் சைனீஸ் ஃபோர்ஸஸை உங்கள் நாட்டில் இறக்கிடுவோம் இறக்கிடுவோன்னு pakistan உக்கு எவ்வளோ தடவை சைனா வார்னிங் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் pakistan அதுக்கு சம்மதிக்காமல், இல்லை நாங்களே கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவோம், நாங்களே பாதுகாப்பாக வந்து வச்சுக்குவோம் அப்படின்னு இவ்வளோ நாள் சமாளிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ pakistan னால் ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும்னு சைனீஸ் ஃபோர்ஸஸ் இப்போ வந்து pakistan இல் வந்து இறங்கியிருக்காங்க. இப்போ சைனாவும் pakistan உம் சேர்ந்து அங்கே உள்ள பயங்கரவாதத்தை எதிர்க்கிறதுக்காண்டி நிறைய மிலிட்ரி எக்ஸசைஸ், ட்ரில்ஸு இதெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தன்னோட நாட்டை ஒரு நாடு பாதுகாக்க தவறி அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காண்டி இன்னொரு நாட்டோட இராணுவ வீரர்கள் தன்னோட நாட்டுக்கு வராங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அவமானம். இந்த அவமானத்தில் தான் இப்போ pakistan வந்து இருக்காங்க. pakistan உக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பாதகமாக தாங்க வந்திருக்கு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக வந்தவுடனே pakistan உக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து அவர் எடுக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ வந்து அவர் அமைச்சரவையில் ஆளை செட் பண்ணுறதுக்கு கூட அங்கே வர அமைச்சர்கள் எல்லாருமே pakistan உக்கு எதிராக தான் வந்து இருக்க போகிறாங்களாம். அந்த அளவுக்கு pakistan உக்கு அகெயின்ஸ்டான ஆளுகளை தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் pakistan இல் உள்ள மக்கள் 45% மக்கள் வந்து அந்த நாட்டில் இருக்கிற விருப்பம் இல்லாமல் வெளிநாடுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களாம். அந்த அளவுக்கு அந்த நாட்டில் ஒரு மோசமான சுச்சுவேஷன் வந்து இருக்குது. விலைவாசி அதிகமாயிடுச்சு, அந்த நாட்டில் வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ pakistan இல் வந்து இருக்கான். இதனால 45% மக்கள் வந்து அந்த நாட்டில் இல்லாமல் எங்கேயாவது தப்பிச்சு வெளிநாடுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களாம். அப்போ எந்த அளவுக்கு pakistan ஓட நிலைமை அப்படின்றது மோசமாக இருக்குது பாருங்க. இவ்வளோ தூரம் தன்னோட நாடு மோசமாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது pakistan என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பங்களாதேஷ் மக்களை பார்த்து எங்கள் நாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான சகல வசதியும் செஞ்சு கொடுக்குறோன்னு இது மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, pakistan நாட்டுக்குள்ள எக்கச்சக்கமான பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் வெளியே காட்டாமல் நாங்கள் நல்லா தான்ப்பா இருக்கோம், நாங்கள் இந்தியா கூட தான்ப்பா போட்டி போடுவோன்னு pakistan வந்து இன்னும் இந்தியா பேரை யூஸ் பண்ணியே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் எப்போ தான் முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.